வணக்கம் மக்களே. இந்த காணொலியை ஈசன் அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் முழுமையாக பார்க்க முடியும். இந்த கோயிலோட உண்மைத்தன்மையை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இதில் நாங்கள் எந்த ஒரு எடிட்டிங்கையும் செய்யலை. இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்க கூட காலையில திருவண்ணாமலையில இருந்து போன் பண்ணாரு.
பற்றி சிறப்பு சொல்லுங்க அக்கா.
நல்லா எல்லாம் வந்து போகிறாங்க.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
நல்லா அப்பா தாத்தா இருக்கும்போதே அப்போவே நாங்கள் எல்லாமே நல்லா வந்து ஜனங்கள்லாம் போயிருந்தோம். ஜனங்க வந்து நிறைய வராங்க. நல்லா எங்களுக்கு வெற்றியாக இருக்குது, கனவுல வந்தார், நல்லா சொன்னார் அப்படின்னு சொல்லி
இது எத்தனை வருஷம் பழமையான கோயிலுங்க?
2000 வருஷம் கோயில் பழமையான.
2000 வருஷங்க.
பழமை சிறப்பு வந்து அந்த அம்மா
கோயிலோட வேறு சிறப்பு?
நினைச்சதே நிறைவேறுது.
வேதவல்லி அகத்தீஸ்வரர் சிறப்பு வந்துன்னா அவர் தாமரையில் இருக்கார்.
ம் ம் ம்
தாமரையில் இருந்தோன்னே அவர் வந்து நல்லா எல்லோரும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வராங்க.
நினச்சது நடக்கும்.
நினச்சது நடக்குது.
ம்
எல்லா ஜனமும் வராங்க. என் கனவுலே வந்து பேசினாருன்னு ஒரு பெரியவர் வந்து சொன்னார்.
எல்லாம் ஜனமாக வராங்க.
ம்
அவர் வந்து சொன்ன பிறகு எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க.
அதனால் கடையெல்லாம் வெயின்னு சொன்னாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கடைலாம் வச்சுருக்கோம்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கடைலாம் வச்சுருக்குறோம்பா. இப்போ அந்த
ம்
அதுக்கு முன்னே யாருக்கும் தெரியாது இந்த கோயிலை பற்றி.
சாமி இன்னும்
எல்லாருமே வர ஆரம்பிச்சிருக்காங்க.
எல்லாம் வராங்க நல்லா.
நன்றிக்கா.
என் பேரை போட்டுட்டாங்க.
ம்
மலை கோயிலுக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணுற வீடு என் பேரை போட்டாங்க.
ஆமாம், பைரவர் கோயில் அவங்க பிள்ளைங்க தான்.
டவுல பாய்ச்சி ஆகுது.
ம் ம் அந்த அம்மா
ரொம்ப நன்றிம்மா.
என் பேர் விஜயகுமாரி.
அவங்க வீட்டுக்காரர் தான் அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தார் அவர்
கங்காதரன் இறந்துட்டாரு,
இது வந்து
இறந்துட்டார்.
பையன்
அந்த
இப்போ வந்து பிள்ளைங்க பண்ணுறாங்க.
இருக்கிறான்.
5 மகனுங்க இருக்காருங்க.
ம்
அவனுங்க பண்ணுறானுங்க நல்லா.
என் பேர் விஜயகுமாரி.
பைரவரும் காலகொண்ட பைரவர் நல்லா சக்தி வாய்ந்தவர். அங்கே போனால் கூட நம்ம சூனியம் மந்திரம் அதெல்லாம் கூட போயிடும். இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் கூட சாமிங்க நிறைய இருக்காங்க.
ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே வைரவல் மலையும் பூர்வீக பழைய கோயில்.
பக்கத்துலேயே இருக்குது எல்லாமே. எல்லாம் முருகரும் அங்கே பார்க்குறாங்க மலையில்.
அதுக்கப்புறம் வேதவல்லி அம்மான்ட்டு பழைய காலத்தில் செதுக்குனது வந்து பாம்பு மீன்லாம் இருக்கும்.
ரொம்ப பழமையானது பைரவர்
பழைய பாண்டவர் காலத்துல செதுக்குனது அதெல்லாம்.
ஸோ உள்ளே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். வேதவல்லி அம்மா பார்க்க போகிறீங்களே, இந்த இது இந்த இதுலேயே இருக்குது பாருங்க.
வேதவல்லி அம்மா மேலே பாருங்கள், தளத்து மேலே.
இந்த பக்கம் அப்படி அந்த அம்மா பார்க்கும்போதே மீன் வந்து நிலவு மீன் எல்லாமே இருக்குது. நாங்களே பார்த்ததே இல்லை, அவர் சொல்லி தான் நாங்களே பார்த்தோம். இவ்வளோ நாளாக அப்பா காலத்துலேருந்து இப்போ தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் பார்க்கவே இல்லை. இப்போ தான் அதிசயமாக பார்த்தோம்.
தலைமுறை தத்துவம்.
ம்
அது அந்த நாள் அப்படியே இருந்தது. இப்போ நாங்கள் அப்படியே வச்சு கட்டிட்டோம்.
இருந்துக்குது, ஆனால் நாங்களாம் கவனிக்காமல் விட்டுட்டோம். எங்களுக்கு தெரியல. இப்போ தான் எல்லாமே தெரியும்.
கவனிக்காதெல்லாம் இல்லை, அந்த நாள் இருந்தது. அதை அப்படியே அப்படியே வச்சு நீங்கள் தான் பார்க்கல, நாங்களாம் பக்கத்துல மேலேயே அப்படியே வச்சு கட்டிட்டாங்க.
நம்ம மேலே பார்க்கல மேலே. ம் அப்படியா?
அதை அதெல்லாம் தூக்கி போடக்கூடாதுன்னு அப்படியே அப்படியே வச்சு கட்டிட்டாங்க.
கோயிலில்
அதை
ம்
நன்றிங்கக்கா.
அப்போல்லாம் பாம்பெல்லாம் வரும், நாங்கள் பார்த்துக்குறோம்.
பாம்புலாம் வரும். நான் எங்கள் வீட்டாண்ட வரும். இதே பெரிய படம் எடுத்து காட்டும்.
நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்தோம்னா பாம்பே வரும்.
செமப்பா. ஆனால் இம்மா தடி வரும், இவ்வளோ தடி வரும். இந்த பெருசு படமே எடுத்து காட்டும்.
என்னம்மா
அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து வந்து போவோம். என் வீட்டு வழியாக வரும், இப்படி கோயிலுக்கு போவோம்.
20 தலைமுறையாக இருக்கும். அதான் 2000 தலைமுறைக்கு மேலே பழைய கோயில் பைரவர்.
2000 வருஷம் பழைய கோயில் இது. இப்போ பெயிண்டிங் எல்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க.
இல்லைண்ணா, ஃபஸ்ட்டு வந்து 2004 பண்ணாங்க கும்பாபிஷேகம்.
இப்போ பண்ணி கும்பாபிஷேகம்
நாங்கள் கட்டி ஃபுல்லாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து 4 கால் அந்த மாரி தான் இருந்தது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் பெருசாக கட்டணுன்னு தான் பெருசாக ஊர் ஜனம்லாம் வசூல் பண்ணி பெருசாக கட்டிட்டோம். கட்டிட்டு தை மாதம் வந்து 2004 கும்பாபிஷேகம் பண்ணோம். இப்போ மறுபடியும் இப்போ 2026 பண்ணோம்.
பைரவர்லாம் வைக்கலான்னு சொல்லி அப்படி பண்ணுறாங்கப்பா. பைரவருக்கு தான் அது தலைமுறை தலைமுறையாக அங்கே வந்து சொல்லி தான் இந்த கோயிலையும் போட்டு பழமையான வாழ்ந்ததுன்னு சொல்லி இதையும் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் இல்லாதனால என் பேர் போட்டுக்கிறாங்க.
நன்றிம்மா, நன்றி.
நீங்கள் எந்த ஊர்? ஜாதகம் சொல்லிட்டு சொல்கிறாங்களேன்னா, அந்த பாம்புடைய இப்போ அந்த டைமில் இப்போ நிலா முழுங்குற டைமில் பிறக்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த டைமில் பிறந்தவங்களாம் இந்த ஜாதகத்துக்கு வராங்க, பூர்வீகத்துக்கு.
அதாவது நாகதோஷம் இருக்கிறவங்க
நாகதோஷம் இருக்கிறவங்க வராங்க.
கோயில் சீரமைப்பு பணி நடந்துகிட்ருக்குங்க. 2026 கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களாம். அதனால் சீரமைப்பு பணி நடந்துகிட்ருக்கு. இது கோயிலோட குளம். கோயிலுக்கு வெளியில் கடை வச்சுருக்கிறவங்க கிட்ட கேட்டோம், கோயிலோட சிறப்பை பற்றி கேட்டதுக்கு அவங்க சொன்னதையும் நாங்கள் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். 2000 வருஷம் பழமையான கோயிலுங்க இது. சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. வாராகி அம்மன் சிலையும் இருக்குங்க கோபுரத்தில்.
சிவன் வந்து திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக தாமரை வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவன் இவர். அங்கே பார்க்கலனாலும் இங்கே பார்த்தா போதும். அப்படிப்பட்ட ஒரு சிவன் இங்கே இருக்கிறாரு. இது வந்து பாண்டியர் மன்னர் காலத்தில் கட்டின கோயில். அதனால் இது பழம்பெரும் கோயில். 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வரும். அப்போல்லாம் வந்து தேதி கிழமைலாம் கிடையாது. அவங்களுடைய மன்னருடைய சிம்பிள் வந்து அதில் மேலே போட்டு வச்சுக்கிறாங்க. அதனால் வந்து இது வந்து பழைய 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கோயில் தான் இது. இது வந்து மிக மிக பழமையான கோயில். இங்கே வந்து இப்போ வந்து சிவன் வந்து மக்கள் தேவைக்காக அவர் வந்து
ஆனால் இந்த கோயிலை பற்றி சிறப்பு வேறு ஏதாவது, இங்கே வந்தால் கஷ்டம் தீரும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு.
சிறப்பு. இவ்வளோ நாளாக இவ்வளோ நாளாக அவர் அமைதியாக இருந்தவர். இப்போ மக்கள் தேவைக்காக அவர் வந்துக்கிறார்.
ம்.
மக்களுடைய தேவைக்காக அவர் வந்து இப்போ அவதாரம் எடுத்துக்கிறார்.
மக்களோட குறைய தீர்க்க வந்திருக்காரு.
சிவனுடைய அவதாரமாக எடுத்துக்கிறார். அதனால் வந்து இப்போ வந்து நினச்சது நிறைவேறும். நீங்கள் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் உக்காந்து ஃபுல்லாக தியானம் பண்ணினா நம்மளுடைய குறைகளாக கேட்டு அவருடைய வரம் கேட்கணும்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்றதை சொல்லுங்கண்ணா.
அதுதான் பலன்.
இந்த கோயில் எங்கே இருக்குது, இதுக்கு எப்படி வரணும்?
இந்த கோயில் வந்து திருப்பூருக்கு அடுத்தபடி அங்கே திருப்பூர்லேருந்து 6 கிலோமீட்டர்.
இல்லை, மாம்பாக்கத்துலேருந்து திருப்போரூர்லேருந்து.
திருப்பூர்லேருந்து 6 கிலோமீட்டரு.
ஆ சரி.
அங்கேருந்து 6 கிலோமீட்டர் ஷேர் ஆட்டோ வருது, பஸ் வருது. இறங்குற இடம் வந்து காட்டூர் சிவன் கோயிலில் இறங்கி அங்கேருந்து 1 கிலோமீட்ரு நடந்தே வரலாம், இல்லை வண்டியில் எதனா லிஃப்ட்டு.
ஆ, இல்லை, தாம்பரத்துலேருந்து வந்தால் மாம்பாக்கம்.
மாம்பாக்கத்துலேருந்து 13 கிலோமீட்ரு வெண்பேடு. பஸ்ஸு வந்து 555 M.
ம்.
அந்த பஸ்ஸு வந்து தாம்பரத்தில் 9 மணிக்கு, மதியானம் 11 மணி, மாலை வந்து 4 மணி இந்த டைமில் பஸ் இருக்குது.
சரி சரி
அப்படியே மாம்பாக்கம் வந்து இறங்கி காயார்லேருந்து ஷேர் ஆட்டோ இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபாய் கேட்பாங்க. காயார் ஒரு 50 70 ரூபா கேட்பாங்க எக்ஸ்ட்ரா வர ஆளுக்கு. அப்படி கூட வந்து இறங்கலாம்.
சரிங்க, நன்றிண்ணா.
சரி.
இந்த குளம் எவ்வளோ ஆழம் இருக்குங்க?
ஒரு 50 அடி இருக்கும்.
50 அடி ஆழம் இருக்கும். நிறைய பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது போல இருக்குங்களே.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
தினமும் 2 வாட்டி போட்டுருவேன். காலையில் ஒரு வாட்டி போடுவேன், நைட்டு ஒரு வாட்டி போடுவேன். எப்போ நினைக்கிறேனோ அப்போ போட்டுருவேன் ஒரு வாட்டி.
கோயிலோட சிறப்பு சொல்லுங்கள்.
கோவிலோட சிறப்பு 2000 வருஷம் பழமையான கோவில். சேர சோழ பாண்டியர் அவர்கள் ஆண்ட கோவில்ன்றதுனால ரொம்ப சிறப்பு வாழ்ந்த கோவில். திருவண்ணாமலைக்கு அடுத்தது தாமரை வடிவில் உட்காந்துருக்காரு. திருவண்ணாமலை என்ன சிறப்போ அதே சிறப்பு இங்கேயும் கிடைக்கும் அவருக்கு. பாண்டியர் கால சின்னம்லாம் இருக்குது இங்கே. அதெல்லாம் சிறப்பான சின்னம். நம்ம நினச்சது நடக்கும். ரொம்ப நாள் பழமையான கோவில், யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு இவ்வளோ நாள். இப்போ எல்லாருக்கும் தெரிந்தது. நான் சின்ன பிறந்ததுலேருந்தே இதே ஊரில் இருக்கேன். எனக்கும் தெரியாது. இப்போ தான் அவருடைய அருமை எல்லாமே எங்களுக்கு தெரியுது.
ம்.
ரொம்ப நன்றி. நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து போங்க கோவிலுக்கு.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு அட்ரஸ் சொல்லுங்கள்.
இது வெண்பேட்டில் இருக்குது. வெண்பேடு ஊராட்சி, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது நே 101 வெண்பேடு கிராமம், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக், காஞ்சிபுரம்.
ம். ம்.
அவ்வளோதான்.
மாம்பாக்கத்துலேருந்து
மாம்பாக்கத்துலேருந்து ரைட் கட் பண்ணி வரணும். வண்டலூர்லேருந்து வந்தால் மாம்பாக்கத்துலேருந்து ரைட் கட் பண்ணி வரணும். கேளம்பாக்கத்துலேருந்து வந்தால் லெஃப்ட்டு. இங்கேருந்து திருப்போரூர் செங்கல்பட்டுக்கும் ரூட்டு இருக்குது. மேப் போட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்துடலாம். அகத்தியருங்கெல்லாம் வந்து வழிபட்ட கோவில்ன்றதுனால இவருக்கு அகத்தியர்னு பேர் வச்சாங்க.
அகத்தீஸ்வரர்.
அகத்தீஸ்வரர்னு பேர் வச்சுருக்காங்க.
ம்.
அதெல்லாம் சிறப்பு. அகத்தியர் இங்கே வழிபட்ட கோவில், அதனால் அகத்தீஸ்வரர்னு பேர் வச்சுருக்காங்க.
வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. ஓகே. இங்கே கோயிலுக்கு வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்திருக்கா?
நடந்திருக்கு. அமாவாசைக்கு 2 மணி நேரம் தியானம் பண்ணுவாங்க. அந்த தியானத்தில் கலந்துக்கிட்டேன் முதல் முறையாக. கலந்துட்டு எனக்கு இங்கே பூ கடை எதுவும் பழக்கடை அர்ச்சனை கடைலாம் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. நான் வேறு வேறு வேலைலாம் பார்த்துட்டு இருக்கேன். கடை வச்சுருக்கேன், பார்லர் ஒர்க் பண்ணின்னு இருக்கேன், டைலரிங் வேலை பண்ணின்னு இருக்கேன். ஆனாலும் அதை மீறி எனக்கு இங்கே வந்து அந்த 2 மணி நேரம் தியானம் பண்ணதுனால எனக்கு இங்கே பூ கடை போடணும்னு தோணுச்சு. போட்டேன், நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ம்.
இந்தா பிரச்சனை முன்ன வந்து போகிறது நிறைய இதுவாகிடுல. இந்தா என்ன இது விநாயகர் கொடுப்பா.
விநாயகர் இல்லை, பாலாஜி வச்சுக்குது.
ஆ சரி, ரைட்டு,
பெயிண்ட்.
Okay okay okay. இந்தா இப்படி பார்த்து வைக்கணும். இப்படி பார்த்து வைக்கணும். வணக்கம்.
நான் சொல்கிறேன், கருப்பு தான் போட்டு மஞ்சள்.
சரி, கொஞ்சம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. அகத்தீஸ்வரி அகத்தீஸ்வரி அகத்தீஸ்வரி.
சுவாமி அர்ச்சனை.
ஏம்பா இந்த தாமரை பூ காட்டுறேன் தானே? மாமா காவியா, இந்த கீழே கொஞ்சம் தாமரை பூ காட்டு. எல்லா இதுலேயும் சிவன் வந்து தாமரை பூ மேலே நிற்கிறார். இங்கே வேறு எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது.
திருவண்ணாமலை அடுத்தது இங்கே.
ஆ ஆமாம், திருவண்ணாமலை இங்கே இருக்கிற தாமரை பூ.
திருவண்ணாமலை அடுத்தது இங்கே.
திருவண்ணாமலை போன சமங்க பார்த்தாவே. வேதவழி தாயார் அகத்தீஸ்வரருங்க. சரி, சிவாய நம, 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 சிவாய நம.
தேங்காய் குடி மாதிரி ஒட்டி தேங்காய் குடி
வச்சுக்கிட்டோம், வேண்டாம், வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ. வாங்க
இங்கே வராங்க பாருங்க.
வாங்க வாங்க.
ஐயா இந்த பேப்பர் எடுத்துருங்க.
சரி சரி. அது எப்படி தூணல
போதும் ஐயா, தூணில் இருக்குங்களா?
தூண் ரெண்டு ரெண்டு தூண் கவரில் இருக்குது பாருங்க. ரொம்ப சத்தம் சொல்லி மக்கள்லாம் வருது.
ம்
இங்கே இப்போ திருவண்ணாமலைக்கு அடுத்தது இது சுயம்பு வெண்பேடு இருக்குது.
ம்
முடிஞ்சால் அங்கே போய் பாருங்கள், முடியாதவங்க இங்கே வந்து இப்போ உங்களுடைய குறைய அங்கே சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள், உங்களுடைய குறையெல்லாம் போக்குவாருன்ட்டு சொல்கிறாரு. அதான் வந்து
ம் ம் சரிங்க சாமி. இது எத்தனை வருஷம் பழமையான கோயில் சாமி?
இது 2000 வருஷம் மேலே இருக்குது சாமி.
2000 வருஷத்துக்கு மேலே. இந்த கோயில் எந்த ஆட்சி காலத்தில் கட்டினதுங்க? யாரோட ஆட்சி காலத்தில்?
இது சேர சோழ பாண்டியன் ஆள சொல்ல பல்லவ ஆட்சியில் கட்டிக்கிறாங்க.
ம். பல்லவர் ஆட்சி காலத்தில் இது கட்டியிருக்காங்க. சரிங்க சாமி.
அதனுடைய இதுலாம் அங்கே இருக்குது பாருங்க.
மேலே இருக்குங்களா? கல்வெட்டு இருக்குங்களா?
அந்த அம்பாள் எதிர்க்க மீன் சின்னம், சந்திரகிரகணம் பிடிக்கிறது, புலி சின்னம் எல்லாம் இருக்குது.
ம் ம். சரிங்க சாமி. நன்றி சாமி.
ஆ சரி.
மக்களே, இங்கே எரியிற தீபத்தை பாருங்கள். காற்றுல இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசையாமல் நின்று நிதானமாக நேராக எரியறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். காற்றுல கூட அந்த தீபம் அசையவே இல்லைங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஃபோட்டோவை ரொம்ப நேரம் வச்ச மாதிரி தெரியும். ஆனால் இது ஒரு வீடியோங்க. பாருங்களேன், அந்த தீபத்தை பாருங்களேன், எப்படி எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்ட்டு.
கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சீரமைப்பு பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. 2026 தை மாதம் 23ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. ஸோ அதனால் கோயிலில் சீரமைப்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ வழங்க நினைக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற உதவி எதுவாக இருந்தாலும் சரிங்க, பண உதவியோ பொருள் உதவியோ எதுவாக இருந்தாலும் அதையும் ஒரு காணொலியாக எடுத்து வெளியிடுவோம். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன செய்ய நினச்சிங்க அப்படிங்கிறத அந்த கோயிலுக்கு நாங்கள் அதை செஞ்சு கொடுத்துட்றோம். அதையும் நாங்கள் ஒரு காணொலியாக எடுத்து வெளியிடுவோம். இந்த வீடியோவை பார்க்குற பக்தர்கள் அனைவரும் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு ஈசன் அருள் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.